அனைவரு ஆ, அனைவருக்கும் வணக்கம். உணவு பிரச்சனை தீர்ந்து விட்டால் நம்ம அனைத்து நோய்களும் குணமாக்க முடியும். ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே நாம் உணவு பிரச்சனை தீர்த்து விடலாம். அப்புறம் வேணும்னா உணவு வச்சுக்கலாம். பதினஞ்சு வயசுக்கு மேலே உணவு பிரச்சனை தீர்த்தரலாம். அப்புறம் வேணும்னா மனம் விரும்புகிறப்ப உணவு சாப்பிட்டுக்கலாம். மனம் ஒரு விரும்புகிறப்ப உணவு சாப்பிட்டோன்னு வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ ஜீரநீர் சுரக்காமல் செஞ்சிட்டோம்னா மரணம் இல்லை. உணவு வேண்டாம்னு சொல்ல, அது வந்து மனம் விரும்புகின்றப்போ அது சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா, உணவு பிரச்சனை தீர்றதுக்கான பயிற்சி சொல்லுவோம். உணவு பிரச்சனை தீரும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பு தானாகவே நானோ எனர்ஜியில் இயங்க ஆரம்பிக்கும். Micro energy, nano energy, micro gravity, அப்புறம் மெலோட்டின், செரோட்டின், அப்புறம் குளோரோஃபில், அப்புறம் வந்து மெலனோசைட், இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்குது. புரியுதுங்களா? ஒவ்வொரு உடம்பும் நம்மள இருக்க பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ஓட்டைகள் இருக்குது, கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்குது, கோடிக்கணக்கான முடி இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனர்ஜி அப்சார்ப்ஷன் தான் எல்லாமே. அது வந்து எல்லாம் ஆட்டோமிக், அது நானோவில் தான் இருக்குது. Nitrogen is a nano, oxygen is a nano. Nitrogen உள்ளே போச்சுன்னா அது வந்து நானோ புரோட்டீனை கன்வெர்ட் ஆயிரும். நீங்கள் சாலிடாக சாப்பிடணும் அவசியம் இல்லை, இப்போ நானோவாக கன்வெர்ட் ஆயிரும். ஏன்னா உங்களால் நானோ ஸ்டேட்லேருந்து குவாண்டம் ஸ்டேட்டுக்கு உள்ளே போடுறது எல்லாம் நைட்ரஜன் குவாண்டம் ஸ்டேட் உள்ளே போய் அங்கே நானோ புரோட்டீன் மாறிடும். நானோ ஒவ்வொன்றும் நானோ புரோட்டீன் மாறும். நானோ புரோட்டீனுக்கு வந்து எண்ட்லெஸ், அது அது ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். அது வந்து சாலிடாக புரோட்டீன் இருக்காது. இப்போ நானோ புரோட்டீனாக மாறுகின்ற பொழுது எல்லாமே ஜீரணமாயிரும். ஜீரணமாக எனர்ஜி கிரியேட் ஆகி உங்களுக்கு வந்து பாப்புலேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு அது போயிடும். நம்ம வந்து பாப்புலேஷன் டெவலப்மெண்ட்டுக்கு தான் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கு. அதாவது எந்த சிக்கல் வந்தாலும் இப்போ உணவுங்கிறது வந்து மைண்டு தான், மன மனம் தான் தீர்மானிக்கிறது, மூளை தீர்மானிப்பதல்ல. புரியுதுங்களா? கண்ணு கண்ணில் இருக்க பார்க்கறது, மூக்கில் சுவாசம் பண்ணுறது எல்லாத்தையும் வந்து மனம்தான் தீர்மானிக்கிறது. உடம்பு தீர்மானிக்கும். உடம்பு ஒரு கருவி, இதை காட்டும். மனம் முடிவெடுத்து என்ன பண்ணோம்னா உடம்பு அழிச்சிரும். உண்மை உணர்ந்தோம்னா நூற்றி அறுபது ஆண்டு வாழலாம். சரிங்களா? அதுக்கெல்லாம் உணவு பிரச்சனை தீரக்கு தான் வழி சொல்கிறேன். இப்போ வந்து மூளை சிதைவு நோய், இப்போ நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்களுக்கு மூளை சிதைவு நோய் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குழந்தையா இருக்கிறப்ப தாய்ப்பால் சாப்பிட்றாங்க. அந்த தாய்ப்பால் சாப்பிட்றாங்களா? தாய்ப்பால் சாப்பிட்ற வரைக்கும் ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து சரிதான். அதுக்கப்புறம் பல்லு முளைக்க ஆரம்பிச்சிடும். பல்லு முளைக்கிறதுக்கு அப்புறம் அவங்க அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு அண்ணா பாதி தூய்மை செய்யணும். அது முப்பது அடி தூய்மை செய்யணும். அப்போ அவங்க அந்த பழம் கொடுக்குறப்ப அவங்கள பல்லு விளக்க தேவையில்லை. எப்போ நீங்கள் குழந்தைக்கு பழம் கொடுத்து வளர்க்குறீங்களோ அது பல்லு விளக்க தேவையில்லை. அப்புறம் அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தண்ணீர் பழம், தண்ணீர் பழம், வேக வைத்த காய்கறிகள், பழங்கள் இது மட்டும் கொடுத்துட்டே வரணும். அப்போ அந்த குழந்தைக்கு பல்லே விளக்க தேவையில்லை. புரியுதுங்களா? குழந்தைகள் பல்லு விளக்குறது இல்லை. கனிகள் சாப்பிட்ருந்தாலும் நாற்றம் வராது. அதனால் கனிகள் சாப்பிட்றப்ப என்ன நாற்றம் வராது. குழந்தைகள் பல்லு விளக்கணும் அவசியம் இல்லை. குழந்தைகளை அடிக்கிறது உதைக்கிறதுன்னு தப்பு. நீங்கள் தவறான உணவை கொடுத்து போட்டு குழந்தைகளை பல்லு விளக்க சொல்கிறது அடிப்படையில் தப்பு. பழ உணவை கொடுத்தால் குழந்தைகளுக்கு வந்து பல்லு விளக்க சொல்லணும் அவசியம் இல்லை. எந்த குழந்தை பழ உணவு சாப்பிட அரசாங்கத்துக்கு அறிவு இல்லை, அரசாங்கத்திற்கும் அறிவில்லை, சரியா? சட்டம் இயற்றத்துறைக்கும் அறிவில்லை, நீதிமன்றத்துறைக்கும் அறிவில்லை, தகவல் தொடர்பு சாதனத்துக்கும் அறிவில்லை. இந்த நாலுக்குமே ஆதியிலிருந்து அறிவில்லை, புரியுதுங்களா? அப்போ அடிப்படையிலிருந்து சரி செய்யணும். அதனால தாய்ப்பால் குடிக்கிறது அடிப்படை, பழங்கள் பழங்கள் சாப்பிட்டு சுத்தப்படுறது அடிப்படை. அது ராஜ உணவுன்னு பேர், முதன்மையான உணவுன்னு பேர். பழம் மட்டுமே சாப்பிட்ற ஒரு குழந்தை பதினஞ்சு வருஷம் அந்த குழந்தை பழம் சாப்பிட்டுச்சுன்னா அந்த குழந்தை எதுவும் விளக்கு தேவையில்லை, பல்லு விளக்கு தேவையில்லை. அதற்கப்புறம் அந்த குழந்தை தானாகவே நீர் உணவுக்கு மாறிடும், அப்புறம் காற்று உணவுக்கு மாறிடும், அப்புறம் விண்வெளி சக்திக்கு மாறிடும். அது விண்வெளி எங்கும் குடியேற ஆரம்பிச்சிடும். நம்ம அதுக்குள்ளே விண்வெளி விண்வெளி இயந்திரங்களை படி வடிவமைச்சு நம்ம குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போவே நம்ம அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசுலேயே விண்வெளி இயந்திரங்களை வடிவமைக்கிறது, அப்புறம் வந்து இயற்கையான ஆற்றலை பயன்படுத்துவது, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஈர்ப்பு ஆன்டி கிராவிட்டி வீலை பயன்படுத்துவது, அப்புறம் ஆன்டி கிராவிட்டி வீலை பயன்படுத்துறது, இங்கிருந்தே வேக்கமை பற்றி வெற்றிடத்தை பற்றி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறது, வெற்றிட எனர்ஜியை பற்றி வெற்றிடத்தில் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறது. நாளைக்கு விண்வெளியில் குடியேறப்போ அங்கே ஜீரோ ஃப்ரிக்ஷன் இருக்குது. ஜீரோ ஃப்ரிக்ஷன் வச்சுட்டு ஆன்டி கிராவிட்டி வச்சு பயன்படுத்தலாம். அப்புறம் விண்வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய கோள்கள் இருக்குது. அது நிறைய நமக்கு வந்து பிளாட்டினம் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் இருக்குது, பிளாட்டினம், லித்தியம், ஹீலியம் எல்லாம் வந்து அப்புறம் கார்பனேட்டு, நமக்கு தேவையான கார்பனேட் இருக்குது, நமக்கு வந்து சோடியம் கார்பனேட் இருக்குது, அப்புறம் வந்து மெக்னீசியம் கார்பனேட் இருக்குது, ஃபெரைட் கார்பனேட் இருக்குது. இதெல்லாம் எடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா ஹீட் பண்ணி ஆக்சைடாக மாற்றி செராமிக்கை கொண்டு வந்துடலாம். செராமிக்லேருந்து நம்ம வந்து வாட்டர் மாலிகூல் உற்பத்தி பண்ணலாம். எல்லாமே சாத்தியம்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து விண்வெளி பூரா ஹை டென்சிட்டி வாட்டர் மாலிகூல் இருக்குது. ஹை டென்சிட்டி வாட்டர் மாலிகூல் வந்து இருக்குது, ஆனால் அது வந்து நமக்கு புரியாது. அது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் இருக்கும், பிளானெட்டில் இருக்கும், அப்புறம் வந்து காமட்டு காமட்டு ஸ்டாரில் இருக்கும், comet star comet star hydrogen three, hydrogen four அப்படி இருக்கும். Hydrogen molecule four, hydrogen three, hydrogen molecule three, hydrogen molecule two அதெல்லாம் இருக்கும். Comet star, heavy water comet star இதெல்லாம் நம்ம இருக்குது. அதுலேருந்து நம்ம வந்து என்ன பண்ண அந்த அது வந்து மேட்ரு நம்ம என்ன பண்ணலாம், மேட்ரை அறுவடை பண்ணிக்கலாம், அங்கே இருக்கிற விஷயத்தை அறுவடை பண்ணிக்கலாம். அதை வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணி நமக்கு எனர்ஜி கிரியேட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆக விண்வெளி வாழ்க்கைக்கு நம்ம தயாராகி தயாராக இருக்கணுங்கிறது தான். இப்போ மூளை சிதைவு நோய்க்கு வந்து நீங்கள் குடலை சுத்தம் பண்ணுங்க, குடலை அந்த குடலை சரியாக போயிடும். மூளை சுத்தம் பண்ணுறது எப்படி அதுக்கு சொல்லியிருக்கான். மூளை சுத்தம் பண்ணுறது எப்படி இது புத்தகத்தில் சொல்லியிருக்கோம். மூளை சுத்தம் பண்ண மூளை சுத்தமாகணும்னா பெருங்குடல் சுத்தம் பண்ணணும். பெருங்குடல் சுத்தமாச்சுன்னா ரத்தம் சுத்தமாயிரும். ரெண்டு சுத்தமாகறப்போ மூளை சுத்தமாகும். மூளை சுத்தமாச்சுன்னா அங்கே இருக்க பல்ஸு மூளை சுத்தமாச்சுன்னு வச்சுக்கோங்க, பல்ஸ் அங்கே இருக்கிற ஃபோட்டான் மூளை துடிக்க ஆரம்பிக்கும். து- மூளை துடிக்குதுன்னா அது கண்ணுக்கு தெரியாது. அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த துடிப்பில் மைண்டுக்கு சொல்லி உடம்புக்கு மைண்ட் இருக்குது. உடம்புக்கு மைண்டு அதில் அஞ்சு வகையான லேயர் இருக்குது, புரியுதுங்களா? அந்த அஞ்சு லேயர்லேயே அந்த மனம்ங்கிற ஒரு லேயர் இருக்குது. இல்லை ஃபோட்டான் லேயர் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏதோ அஹ், கண்டுபிடிச்சிடலாம், அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. இதெல்லாம் வந்து அஞ்சு லேயர் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அஹ், அந்த நுகர்வு லேயர்னு ஒன்று இருக்கும், மந்த லேயர்னு இருக்கும், அப்புறம் வந்து கூட்டு லேயர், அது ஒரு வழிப்பட்ட கோவம் கூட்டு லேயர் இருக்கும். அப்புறம் வந்து ஆம், அப்புறம் வந்து ஒரு வழிப்பட்ட நிலை, மூடிய நிலை. இந்த மூடு நிலைன்னு சொல்ல, மூடு நிலைன்னா அப்ப அதோட முடிச்சிடுறது. அது வந்து சமாதிக்கு போகிறது, உயிரை வந்து விடுறது. உயிரை விடுவது நூறு ஆண்டுகள் கழித்து உயிரை விட போகிறோம், புரியுங்களா? அப்போ பசி தாகத்தை கட்டுப்ப அப்ப ப- உணவு பிரச்சனை தீர்ந்துட்டா தண்ணி பிரச்சனை பெருசாக இல்லை. நமக்கு வந்து காற்று தான் ரொம்ப தூய்மை. உணவு பிரச்சனை தீர்ந்துரும், தண்ணி பிரச்சனை தீர்ந்துரும். அப்புறம் நம்ம காற்று தான், காற்றுலேயே சுவாசம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் காற்றுல சுவாசம் பண்ணுறேன், அதான் உண்மை. இப்போ என்ன நம்ம வந்து நம்ம காற்றில் தான் சுவாசம் பண்ணுறோம், நீரில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பேருக்கு வாயில் ஏதோ ஒரு பொருளை போடுறோம், அவ்வளோதான். நீங்கள் நன்கு சுத்தமானதுக்கப்புறம் உடல் இழைச்சதுக்கப்புறம் நீங்கள் பேருக்கு ஏதாவது ரெண்டு மிச்சர் கூட ஒரு ஒரு திணு திருணு அது பத்து கிராம் மிச்சர் சாப்பிட்டு நீங்கள் நூறு ஆண்டு வாழலாம். அஹ் அஹ் பத்து நாளைக்கு ஒருக்கா பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா இந்த மலம் வெளியே போகும். அது வந்து அஹ், ஆசன வாய் கழுவி விட்ருங்க, முடிஞ்சு போச்சு. உடம்பு எப்போவுமே சுத்தமாக இருக்கு. நீங்கள் மாதம் மாதம் வசதி இருந்ததுன்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. அரசாங்கத்தில் போனீங்கன்னா அஹ், முழு உடல் பரிசோதனைக்கு ஆயிரம் ரூபா தான். ஆயிரம் ரூபா பண்ணிவிட்டு உடம்பு உடல் ஏறாது இளைக்காது. இப்போ என்ற மாணவர்கள் அந்த ஆயிரம் ரூபா செக்கப் போக சொல்லியிருக்கு. அது கோல்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டு, டைமண்டு, பிளாட்டினம் மூணு இருக்குது. நீங்கள் கோல்டு செக்கப் பண்ணால் போதும், ஆயிரம் ரூபாய்க்கு செக்கப் பண்ணால் போதும், உங்களுக்கு நல்லாயிரும். ரெண்டாவது வந்து நான் சொல்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இப்போ எத்தனை வயசு இருந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கு இந்த உணவை கொடுங்க. அஹ் அந்த மூளை சிதைவுனே நல்லாயிரும். மூளை சிதைவுனே நல்லாச்சுன்னா மனம் சரியா, ஏன் போலியா வாதம் எல்லாமே நல்லாயிரும். சரிங்களா? நன்றி. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. சென்னையில் இந்த புத்தகம் என் நண்பர்கள்ட்ட அஹ், தேவையான புத்தகம் இருக்குது. பல மாவட்டத்தில் தேவையான புத்தகம்லாம் இருக்குது. அங்கேருந்து கூறில் அனுப்ப சொல்கிறேன். சரிங்களா? ரைட். எல்லா நோயிலும் குணமாயிரும், கவலைப்படாதீங்க. பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் உணவு பிரச்சனை தீர்ந்துடலாம். நீங்கள் வேணும்னா உணவு சாப்பிட்டுக்கலாம். சரியா? நன்றி.